நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடங்கல் மனுவை கொடுத்து ஒரு சொத்தை பதிவு பண்றதை தடுக்க முடியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, இந்த தடங்கல் மனு என்னென்ன காரணத்துக்கு கொடுப்பாங்கன்னா, இந்த சொத்து மீது வழக்கு இருக்கு, அதனால அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த சொத்தை பதியாதீங்கன்னு தடங்கல் மனு கொடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த இடத்தோட உரிமையாளர் என்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு, அதனால அவர் கடனை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த சொத்தை பதிவு வந்தாருன்னா பதியாதீங்க, இதுக்கு ஒரு தடங்கல் மனு கொடுப்பாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த சொத்தோடைய ஒரிஜினல் பத்திரமே என்கிட்ட இருக்கு, அதனால இந்த சொத்தை விற்கணும்னு யாராவது வந்தாங்கன்னா இந்த சொத்தை பதிஞ்சு கொடுக்காதீங்க அப்படின்னு அந்த சொத்துக்கு சம்பந்தமே இல்லாத, அதாவது உரிமையாளர் தவிர மற்ற நபர்கள் யாராவது தடங்கல் மனு கொடுத்து அந்த சப்ரிஜிஸ்ட்ரார்ட்ட இந்த பத்திரம் பதிய வந்தா பதியாதீங்கன்னு கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா, இதை காரணமா வச்சு உங்களுடைய சொத்தை நீங்க இன்னொரு ஆளுக்கு மாத்தி கொடுக்க போகும்போது, ஒண்ணு கிரயமாவோ தான செட்டில்மெண்டாவோ நீங்க கொடுக்க போகும்போது சப்ரிஜிஸ்ட்ரார் இல்ல இல்ல உங்க சொத்து மீது தடை மனு இருக்கு, அதனால உங்க சொத்தை பதிய முடியாது அப்படின்னு மறுத்தாருன்னா, நீங்க சப்ரிஜிஸ்ட்ரார் ஏன் பதிய முடியாது அப்படிங்கறதுக்கான காரணத்தை எழுத்துப்பூர்வமா, அதுக்கு பேர் ரிஃப்யூசல் செக் ஸ்லிப், அதை வாங்கிக்கங்க. வாங்கிட்டு ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல தாக்கல் பண்ணி எந்த சப்ரிஜிஸ்ட்ரார் பதிய முடியாதுன்னு மறுத்தாரோ அதே சப்ரிஜிஸ்ட்ரார்ட்ட மீண்டும் வந்து நீங்க பதிவு பண்ணிடலாம். இதுல இருந்து என்ன நான் சொல்ல வரேன்னா, ஒரு சொத்தை அடுத்து பதிவு பண்றதுக்கு தடங்கல் மனு ஒரு தடை கிடையாது என்பதை மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கங்க. மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.